ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 1 கிராம் மாடல் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நெக் செட் தாங்க. ஸோ இது அப்படியே பார்க்க அப்படியே HSL gold மாதிரி இருக்க பாருங்கள். இதுக்கு மேட்சிங் வந்து டாப்ஸுமே உங்களுக்கு வந்துடும். ஸோ பியூட்டிஃபுல் நெக்லஸ், இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெக் செட்டில் உங்களுக்கு ரெண்டு பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பேட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் ஒரு அழகான நெக் செட் வித் ஸ்டட்டோட. ஸோ ரெண்டு பேட்டர்னுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு பேட்டர்னுமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் காஸ்ட்டில் வருது. எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. நல்லா கழுத்து பெருசாக வருங்க. கழுத்து பெருசாக இருக்கும் கூட போட்டுக்கிற டைப்பில் தான் இருக்குது. ரொம்ப குட்டி கிடையாது. நான் கையில் வச்சு காமிக்கிறேன், எந்த அகலம் இருக்குன்றது நீங்கள் பார்க்கலாம். ரேட் வந்து 485 ரூபா plus shipping. 485 rupees plus shipping charge. Back செயினோட வருது. ஸோ 1 கிராம் மாடலில் சூப்பர் பாலிஷ் இது. சூப்பராக கிளிட்டர் ஆகுது பாருங்கள். 485 plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 485 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. டாப்ஸ் வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப் வருதுங்க. செம்மையாக இருக்குது குவாலிட்டி. அடுத்து இன்னொரு பேட்டர்ன்ஸ் இருக்குது, அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவுமே நீங்கள் பார்க்கலாம். இப்போது அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல் டிசைன்ஸ். இதுவுமே ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குங்க. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. பேக் சைடு உங்களுக்கு இதுலேயுமே ஸ்க்ரூ டைப் வரும். பேக் ஸ்க்ரூ மாடல் வரும். அண்ட் செயின்லேயுமே நல்லா இந்த பட்டு டிசைன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பரான ஒரு நெக் செட் வித் பேக் செயினோட அண்ட் வித் இயரிங்ஸோட வருது. ப்ரைஸ் வந்து 485 rupees plus shipping charge. 485 ரூபாய் கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. செம்மையாக ஷைனிங் ஆகுது பாருங்கள். ஸோ 485 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவே இருக்கும் உங்களுக்கு. அடுத்துமே ஒரு சூப்பரான நெக் செட். இதுவுமே உங்களுக்கு அப்படியே 1 கிராம் மாடலில் வருது. ஸோ இதில் பெண்டன்ட்டில் ஃப்ளார் டைப்பில் கொடுத்துருக்காங்க வித் செயின் ட்ராப்ஸோட. இதோட கிளிட்டர் வந்து செமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு ஷைனிங். அண்ட் இந்த மாதிரி டைப் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து கோல்டில் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கூடிய ஒரு நெக் செட் வித் பேக் செயினோட வருதுங்க. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது.
சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான quality, real gold work. And வந்து இதில் உங்களுக்கு வந்து இயரிங்ஸுமே வருது. பேக் சைட் புஷ் பேக் டைப்போடு வரும். ஸோ இதில் வந்து எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நெக் செட் வித் இயரிங்கோடு தான் வாங்க முடியும். வெறும் நெக் செட் மட்டுமோ இல்லை இயரிங்ஸ் மட்டுமோ அந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ நெக் செட் வித் இயரிங்ஸோட இந்த செட்டுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து புஷ் பேக் டைப்பில் வருது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 650 rupees plus shipping charge. 650, courier charge மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைட் கட்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கோல்டு பேட்டர்ன்ஸ்லேயே வந்திருக்குங்க. 650 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கோல்டு ஜுவல் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டால் கூட அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒர்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்லஸில் இன்னொரு பேட்டர்ன், இதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டைப்பில் வரும் உங்களுக்கு. பெண்டன்ட் அண்ட் சைடில் வந்து மேங்கோ டிசைன்ஸில் இதோட குவாலிட்டியுமே செம்மையாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிசைன் ஒர்க். கொஞ்சம் பட்டை செயின், நல்ல கழுத்து பெருசாக இருக்கவங்க கூட போட்டுக்க முடியும். எக்ஸஸாகவே கொடுத்துருக்காங்க அந்த பட்டை செயினை. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து தோடு. ஸோ தோடுமே செம்மையாக வருது. ஸோ இது வந்து உங்களுக்கு ruby and emerald AD stones work and matching stud. அதுலேயுமே உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு டிசைன் இது. ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 750 rupees plus shipping charge. 750 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு வியூ காமிக்கிறேன். நீங்கள் வியூ பார்த்துட்டு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 750 ப்ளஸ் ஷிப்பிங். வித் ஸ்டட்ஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி golden colour balls work 3 dots 3 டாட்டில் கொடுத்துருக்காங்க. சேம் இங்கே வந்து உங்களுக்கு 5 டாட்ஸில் வருது. சூப்பராக இருக்குது. கோல்டில் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி லுக் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு இதில் வந்துடும். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அதுலேயுமே இன்னொரு பேட்டர்ன், இதுவுமே கண்டென்ட் டைப்பில் வர மாதிரி செம்மையாக இருக்குது இது கூட. ஸோ சேம் வந்து தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் வைஸ் சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு நெக் செட் அண்ட் இதுக்கு மேட்சிங் தோடு, நல்ல பெரிய சைஸில். Same 750 rupees plus shipping charge. 750 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 750 plus shipping. So real gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. ஒர்க் ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டக் டைப்பில் வருது. அண்ட் உங்களுக்கு வந்து இங்கே பட்டை செயின் வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது finishing. Ruby and emerald AD stones. And இதில் வந்து உருவம் எதுவும் கிடையாது. ஸோ ப்ளைன் ஒரு ஃப்ளார் பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. உருவம் எதுலையுமே வரலங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வருது.
அடுத்து ஒரு 1 கிராம் மாடலில் சூப்பரான ஹாரம். இதில் வந்து உங்களுக்கு ஃப்ளார் பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது ஷைனிங். இதில் ruby colours AD stones work, flower பேட்டர்னில் அப்படி ஒரு ஷைனிங் வருது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு பட்டை செயின் லைக் you பேட்டர்ன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம். சூப்பரான ஃபினிஷிங்கில் வருதுங்க. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. பேக் சைட் ஒர்க் ஃபினிஷிங் கூட பார்க்கலாம். வெரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஹாரம் கலெக்ஷன்ஸ் வித் இயரிங்கோட. இயரிங்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ₹899 plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 899 plus shipping. சூப்பரான ஒரு டிசைன் ஒர்க். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.